கோவை துடியலூரை அடுத்த வடமதுரை விருந்தீஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் சனிப்பிரதோஷத்தை ஒட்டி புதிதாக செய்யப்பட்ட தேரில் 4 ஆண்டுகளுக்கு பிறகு விஸ்வநாயகி அம்மனுடன் விருந்தீஸ்வரர் திருவீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவை துடியலூரை அடுத்துள்ள வடமதுரையில் உள்ளது 1500 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு விருந்தீஸ்வரர் சுவாமி திருக்கோவில். இக்கோவிலில் சனிப்பிரதோஷ விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் புதியதாக செய்யப்பட்ட தேரில் கனகசபையிலிருந்து விஸ்வநாயகி அம்மனுடன் விருந்தீஸ்வரர் பட்டுடுத்தி அமர்ந்து பச்சை கொடி காட்டியுடன் கோவிலை சுற்றி திருவீதி உலா வந்தனர். திருவீதி உலாவை அறங்காவலர் குழு தலைவர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் PV மணி தொடங்கி வைத்து அன்னதானமும் வழங்கினார். மேலும் சனி பிரதோஷத்தை முன்னிட்டு இறைவனுக்கு எதிரே உள்ள நந்திக்கு அலங்கார பூஜைகள் செய்யப்பட்டன. பின்னர் அருள்மிகு விருந்தீஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட கவுன்சிலர் மற்றும் பெருநாயக்கன்பாளையம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் சுவாமிநாதன், விஜயலட்சுமி, பழனிசாமி, நிர்வாகிகள் சூர்யா வெள்ளிங்கிரி, அசோகன், பிரதோஷ குழுவினர் டாக்டர் உமா, மல்லிகா, கலைச்செல்வி, முருகேசன், சரவணன், தம்புராஜ், செல்வகுமார், ரவிச்சந்திரன், மோகன், காளிதாஸ், அக்வாசப் கனகராஜ், சவுந்தரராஜ், சிவசங்கர், கோபால் உட்பட பலர் உடனிருந்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அறங்காவலர் குழு தலைவர் PV மணி, 4 ஆண்டுகளுக்கு பிறகு புதிதாக தேர் செய்து திருவீதி உலா நடத்தியுள்ளோம். எங்களை அறங்காவலர்களாக நியமித்த அரசுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும், இக்கோவிலில் அறங்காவலர் குழு பொறுப்பேற்றது முதல் பல்வேறு பணிகள் மேற்கொண்டு வருவதாகவும், விரைவில் ராஜகோபுரம் அமைக்கும் பணி தொடங்க உள்ளதாகவும், மேலும் கோவிலை சுற்றியுள்ள இடங்களை அளவீடு செய்யப்படும் என்றும், அன்னதானத்திற்கான சமையல் கூடம், பெண்களுக்கு கழிப்பிட வசதி, பக்தர்களின் வசதிக்காக கோவிலை சுற்றி நிழல் குடை, மின்தடைக்கு தீர்வாக ஜெனரேட்டர், கொடிமரம் உள்ளிட்டவை வரும் 6 மாதத்துக்குள் அமைக்கப்படும் என தெரிவித்தார்.
வடமதுரை விருந்தீஸ்வரர் திருக்கோயிலிலே சனி பிரதோஷமானது மிக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது ஆண்டுதோறும் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட இந்த ஆண்டு இந்த வருஷம் இந்த சனிக்கிழமை நடக்கக்கூடிய விசேஷமானது மிக சிறப்பானது. அது என்னவென்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கடந்த 4-5 ஆண்டு காலமாக உள்ளே விசேஷங்கள் செய்தாலும் கூட, பூஜை புஷ்பாரம் செய்தாலும் கூட வெளியிலே சாமி எடுத்து வருவதற்கு அனுமதி கிடைக்காமல் அது கொரோனா காலத்திலிருந்து நிறுத்தப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இப்போது புதிதாக ஒரு தேர் ஒன்று செய்யப்பட்டு அதை இன்றைக்கு எல்லோரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து இன்றைக்கு அந்த தேரை வலம் எடுத்து வெளியே கொண்டு வந்திருக்கின்றோம். அது உண்மையிலேயே இந்த விருந்தீஸ்வரருக்கு பெரிய ஒரு மகிழ்ச்சி, சந்தோஷம். அதை செய்தவர்களுக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் 2 ஆண்டு காலம் அவங்க வந்து இதை கொண்டு போகிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணாங்க. அது நடக்காத காரணத்தினாலே நாங்கள்லாம் வந்த பின்னாடி அனுமதி பெற்று, அதே சமயம் காவல்துறையிட்ட சென்று இந்த மாதிரி ஹைவேஸ் ரோட்டில் போகணும்னு சொன்னால், நெடுஞ்சாலைத்துறையில் போகணும்னு சொன்னால் அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதெல்லாம் வாங்கி கொடுத்து இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. ஆக 1400 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோயிலானது அரசர்களால் கட்டப்பட்ட கோயில். அதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அது பாழடைஞ்சு போச்சு. இது யாருமே நிர்வகிக்கல. 5 ஆண்டுக்கு முன்பாக நாங்களெல்லாம் எடுத்து இது ரொம்ப விமர்சையாக கும்பாபிஷேகம் செய்தோம். மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டு இன்றைக்கு 5 ஆண்டு கடந்து விட்டது. இன்னும் வருகின்ற காலகட்டத்தில் பல்வேறு திருப்பணிகளை செய்ய இருக்கின்றோம். எங்களை அறங்காவலர் நியமித்த அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் அறநிலையத்துறை அமைச்சருக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என்று சொன்னால் உழைப்புக்கு எங்கேயுமே ஒரு மரியாதை உண்டு என்பதைப் போல நாங்கள் மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் கூட எங்களை இந்த கோயிலுக்கு பயன்படுத்தி நீங்கள் தான் அந்த கோயிலுக்கு வர வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு எங்களுக்கெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்ல, வருகின்ற காலகட்டத்தில் ராஜகோபுரம் கட்டுவதற்காக இதே தளத்தில் வந்து ஒரு 30 லட்சம் ரூபாய் தளம் போட்டிருக்கிறோம். அதுக்கு மேலே 5 அடுக்கு கோபுரம் கட்ட இருக்கின்றோம். ஆகவே பல்வேறு பணிகள் இங்கே நடைபெற இருக்கின்றன. அப்படிப்பட்ட நல்ல பணிகள் நடப்பதற்கு உங்களை போல் ஊடகங்களெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். அடிக்கடி இந்த கோயிலை பற்றி நீங்கள் வெளியில் போடணும். ஏன்னா நம்ம கோயிலை பற்றி வெளியில் சரியாக வர்றதில்லை. இனிமேல் அப்படி இல்லை. நீங்கள் எந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எடுத்து போடலாம். அதுக்கு என்ன நாங்கள் உங்களுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருப்போம்னு நேரம் தெரிவித்துக் கொள்கின்றோம். எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிய செயலாளர் தம்பி கார்த்தி அவர்களையும் இந்த நேரத்தில் நான் நினைவு கூறுகிறேன். அவங்கெல்லாம் சேர்ந்து தான் பண்ணோம். ஏன்னா ஒரு கதை கை தட்டினா ஓசை வராது. எல்லாம் சேர்த்து தட்டினா எல்லாம் சேர்த்து கஷ்டப்பட்டோம். ஏன்னா இதுதான் முதல் முதல் வந்து இங்கே அறங்காவலர் போடுறது. இதுக்கு முன்னாடி பார்த்தா பரம்பரை தர்மகர்த்தா தான் இருந்தாங்க. இப்போ தான் முதல் முதல் வெளியிலிருந்து நாங்கள் வந்து அறங்காவலர் வந்திருக்கிறோம். எங்களுடைய பணி சிறப்பாக இருக்கும். ஆகவே பத்திரிகையாளர்கள் எங்களுக்கு ஊடகங்கள் சப்போர்ட்டாக இருக்கணும். அடுத்தபடியாக எனக்கு அடுத்து காட்சியை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன். உடனடியாக வந்து இது அளக்கணும். கோயிலை சுற்றி அளந்து உறுதி செய்யப்பட்ட பின்னாடி அங்கே சமையல் கூடம் ஒன்று கட்ட போகிறோம். இந்த அன்னதானம் பண்ணுறதுக்காக, சமையல் செய்வதற்காக ஜாமான் வைக்கிறதுக்காக நாங்கள் செய்ய போகிறோம். அது மட்டும் பெண்களுக்கு கழிப்பிட வசதி, ஓய்வு விடுதி ஒன்று கட்டுறோம், அதோட செய்ய போகிறோம். அதுக்கடுத்து பெண்கள் இப்போ வர்ற வழியில் பார்த்துட்டு சொன்னால் போகிற வெயில் மழை நின்றுருக்காங்க. அதுக்கு இப்போ சுற்றுச்சுவரை சுற்றியுமே வந்து நிழற்படம் போடுவதற்காக தனியார் நிறுவனம் நாடி இருக்கிறோம். அவங்களே செஞ்சு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ கோயிலுக்கு அடிக்கடி மின்தடை ஏற்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு ஜெனரேட்டர் வாங்க அதுக்கு உபயோகம் கேட்டிருக்கோம். கொடிமரம் ஒன்று போடுறதுக்காக அது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இன்னும் வந்து ஒரு 6 மாத காலத்துக்குள்ள இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ தான் ஆரம்பத்தில் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். பல்வேறு பணிகள் சிறப்பாக நடக்கு, பல நிகழ்ச்சிகள் நடக்கு. நீங்கள் அடிக்கடி இந்த விருந்தீஸ்வரர் கோயில் பற்றி வெளியில் கொண்டு வரோம்.